Madha தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். உலக சமூக தொடர்பு ஞாயிறு கொண்டாட்டத்தை பற்றி சிந்திக்கும்போது எந்த நோக்கத்திற்காக இந்த நாள் ஏற்படுத்தப்பட்டது என்று நாம் சிந்தித்து பார்த்தால், இதை ஏற்படுத்திய ஆவணத்திலே திருத்தந்தை இப்படியாக கூறுகிறார். ஒன்று, ஊடக பயன்பாட்டால் எழும் வாய்ப்புகளையும் சவால்களையும் அறிய சந்திக்க வழிகாட்டும் வாய்ப்பாக இந்த கொண்டாட்டம் அமைய வேண்டும். அதாவது ஒவ்வொரு காலத்திலும் அன்று உலகிலே காணப்படுகிற ஊடக பயன்பாடுகள், பலவிதமான ஊடக கருவிகள், இவற்றையெல்லாம் பயன்படுத்தும் போது அதற்கான வாய்ப்புகள் என்ன, அதே சமயத்திலே அந்த பயன்பாட்டினால் எழும் சவால்கள் என்ன என்பதை அறிந்து அந்த சவால்களை எப்படி சந்திக்க வேண்டும் என்ற வழிகாட்டுதல்களையும் அதற்கான வாய்ப்புகளையும் இந்த ஞாயிறு கொண்டாட்டம் மக்களுக்கு சொல்லித்தர வேண்டும், கற்றுத்தர வேண்டும் என்ற நோக்கத்தோடு இது ஆரம்பிக்கப்பட்டது. இரண்டாவதாக, ஊடக பணிகளில் ஏற்கனவே ஈடுபட்டுள்ளோரை ஊக்குவித்து வழிகாட்டுதல் இந்த ஞாயிறு கொண்டாட்டத்தினுடைய மிக முக்கியமான ஒரு பகுதியாகும். எனவே இந்த ஞாயிறு கொண்டாட்டம் மேற்கொள்ளப்படுகின்ற இடங்களில், பங்குகளில், மறைமாவட்டங்கள், எல்லா இடங்களிலும் அந்தந்த இடத்தினுடைய ஊடக பணிகளிலே ஏற்கனவே ஈடுபட்டு இருக்கின்றவர்களை வரவழைத்து அவர்களோடு கலந்துரையாடி அவர்களை உற்சாகப்படுத்துவது, அவர்களுக்கு வழிகாட்டுவது இந்த ஞாயிறு கொண்டாட்டத்தினுடைய ஒரு முக்கியமான நோக்கம். அடுத்தபடியாக சமூக ஊடகங்களை பயன்படுத்த வழிகாட்டுதல். நாம் எல்லாரும் அறிந்திருப்பது போல இன்று வெகுஜன ஊடகங்களை விட சமூக ஊடகங்கள் மிக அதிகமாக இளைஞர்களும் மற்றும் ஏன் மற்றவர்களாலும் கூட இது பயன்படுத்தப்படுகிறது. அந்த விதத்திலே சமூக ஊடகங்களை பொறுப்புணர்வோடும் நற்செய்தி அறிவிப்பு நோக்கத்தோடும் எவ்வாறு பயன்படுத்துதல் என்று வழிகாட்டுவது இந்த ஞாயிறு கொண்டாட்டத்தினுடைய ஒரு மிக முக்கியமான நோக்கமாகும். அதே போல காலத்தின் அறிகுறிகளை கண்டு அவற்றுக்கு ஏற்ற பதில் கொடுத்தல். நம்முடைய ஒவ்வொரு காலகட்டத்திலும் பல சவால்கள் எழும்புகின்றன, ஊடக தொடர்புடைய சவால்கள். அந்த சவால்களுக்கு நாம் எப்படி பதில் சொல்வது என்று நமது மக்களை தயாரிக்கவும் பயிற்றுவிக்கவும், அதனால் உலகினரோடு உறவாடுவதும் ஒவ்வொரு மனிதனோடும் பயணிப்பதும் எவ்வாறு என்று சிந்திக்கின்ற, கொண்டாடுகின்ற, அறிவுறுத்துகின்ற நேரம்தான் இந்த உலக சமூக தொடர்பு ஞாயிறு கொண்டாட்டம்.